டொரண்டோவின் சுற்று வட்டார பகுதிகளில் நடக்கும் ஒரு புகழ்பெற்ற ஸ்கேமை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிலைமைக்கு கனடால உழைச்சு சாப்பிட்றவனோட அடுத்தவனை ஏமாத்தி சாப்பிட்றவன் ரொம்ப அதிகமா இருக்கான். அப்படி இருக்கும்பொழுது இந்த ஸ்கேம் செகண்ட் ஹேண்ட்ல கார் வாங்கணும்னு நினைக்கிற மக்களை டார்கெட் பண்ணுது. இந்த ஸ்கேம்ல யார் இன்வால்வ் ஆகுறா அப்படின்னு பாத்தீங்கன்னா டோ ட்ரக் கம்பெனியும் சில கார் டீலர்ஷிப்பும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த கார் டீலர்ஷிப் சோசியல் மீடியால ஃபேக் கார் லிஸ்டிங் போடுவாங்க. கார் வாங்கணும்னு நினைக்கிற மக்கள் இந்த ஆடை பார்த்துட்டு அந்த கார் டீலர்ஷிப் போவாங்க இல்லையா? அப்படி நீங்க அந்த கார் டீலர்ஷிப் போகும்பொழுது வேற ஏதாவது ஒரு கார்ல வந்திருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப அவனுங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா இந்த டீலர்ஷிப்ல உள்ள அவைலபிள் பார்க்கிங் ஸ்பேசஸ் எல்லாத்தையுமே காரை வச்சு நிப்பாட்டிடுவானுங்க. சோ எல்லாமே ஆக்குபைடு மாதிரி இருக்கும். ஆனா இந்த டிசேபிள் பார்க்கிங் ஸ்பேஸை மட்டும் விட்டு வச்சிருப்பானுங்க. டீலர்ஷிப்புக்கு கார்ல போற நீங்க எல்லா ஸ்பேஸுமே ஆக்குபைடா இருக்கும் அப்படின்றதுனால என்ன பண்ணணும்னு யோசிப்பீங்க. அப்ப அங்க இருக்கிறவன் நீங்க தான் சீக்கிரம் உள்ள போயிட்டு வர போறீங்களா, அது வரைக்கும் இந்த ஹேண்டிகேப் பார்க்கிங் ஸ்பேஸ்ல நிப்பாட்டுங்கன்னு சொல்லுவான். இல்ல நான் சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் நிப்பாட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க தப்பிச்சிட்டீங்க. சரி நிப்பாட்டுவோம் அப்படின்னு அவன் பேச்சை கேட்டு நீங்க நிப்பாட்டிட்டு உள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனே அந்த டோ ட்ரக் டிரைவருக்கு கால் பண்ணி அந்த வண்டியை டோ பண்ண சொல்லிடுவானா. விஷயம் தெரிஞ்சு என்னதான் நீங்க கதறிட்டு வெளியே ஓடி இருந்தாலும் உங்க காரை உங்ககிட்ட ரிலீஸ் பண்ண சில $100 வந்து நீங்க அந்த டோ ட்ரக் டிரைவருக்கு கொடுத்தாகணும். இந்த ஸ்கேம்ல அலஜிட்லி போலீஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா என்னதான் நீங்க போலீஸை கூப்பிட்டாலுமே இல்லீகலா நீங்க ஹேண்டிகேப் பார்க்கிங் ஸ்பேஸ்ல நிப்பாட்டி இருக்கீங்க மற்றும் அவன் எவ்வளவு கேட்டாலும் நீங்க தந்துதான் ஆகணும். ஏன்னா போலீஸே அதான் சொல்லுவாங்களாமா. இதெல்லாம் கேட்கும் பொழுது என்னடா இந்த மாதிரிலாம் ஸ்கேம் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. இந்த மாதிரி சம்பவங்களால தான் தெரியுது ஏன் இந்த ஊர்ல எவனுமே அடுத்தவனை நம்ப மாட்டான் அப்படின்னு.